குறிப்பாக சென்னையில் நடந்த தம்பி ஆம்ஸ்டாங் அவருடைய கொலை படுகொலையை வன்மையாக கண்டிக்கிறேன் நீதி வேண்டும் என்பதற்காகவே யார் உண்மையான குற்றவாளிகள் என்பதை அரசுதான் கண்டுபிடிக்க வேண்டும் நாங்கள் கேட்பது சிபிஐ விசாரணை நடத்தினால் நன்றாக இருக்க வந்து கருதுகிறோம் அதற்காக காவல்துறை சரியாக செய்யவில்லை என்பதுக்கு அர்த்தம் அல்ல உண்மை குற்றவாளிகளை மறைப்பதற்கு முயற்சி செய்யாமல் உண்மை குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்து தருவதற்கு சிபிஐ ஏதுவாக இருக்கும் என்பதற்காகத்தான் சிபிஐ நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம் அதற்கு அரசு உதவ வேண்டும் என்று நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வேண்டிக் கொள்கிறேன் தமிழகத்திலே படுகொலைகள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது இந்த படுகொலைகள் எல்லாம் நடத்துவதற்கு கீழே ஒரு சில காவல்துறை அதிகாரிகளும் உடந்தையாக இருப்பார்களோ என்ற சந்தேகம் என்னிடம் இருக்கிறது எங்களிடத்தில் மக்களிடத்தில் அந்த அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணித்து அரசு உடனடியாக துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதிகாரிகளை மாற்றுவதனால் நிச்சயமாக இந்த இளிநிலைகள் நடந்து முடிந்து விடாது என்பது அர்த்தம் அல்ல அதிகாரிகளை மாற்றிய பிறகு கூட சமீபத்தில் இரண்டு கொலைகள் நடந்திருக்கிறது மதுரையில் கூட சமீபத்தில் ஒரு கொலை கொலைக்களமாக மாறுகின்ற திமுக ஆட்சி உண்மையான குற்றவாளிகளை பிடித்து தண்டனை கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அதோடு மட்டுமல்ல இந்த இழிநிலைகள் இனிமேல் தமிழகத்தில் நடக்கக்கூடாது என்பதற்காக அரசு வேலை செய்கின்ற ஒரு சில காவல்துறை அதிகாரிகளையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைக்கிறேன் இதுதான் இன்றைய நிலை இந்த நிலையை தமிழகத்திலிருந்து துரிதமாக செயல்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சர் அவர்கள் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதையும் நான் கொள்கிறேன் எங்களை போன்ற தலைவர்களுக்கு பாதுகாப்பு சரியாக இல்லை என்பது உண்மைதான் இல்லை என்று சொல்வதற்கில்லை கடந்த அண்ணா திராட முன்னேற்ற கழகத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட பாதுகாப்பை எடுத்துவிட்டீர்கள் எனக்காக பிஎஸ்ஓ மட்டும் போட்டியிருக்கின்றீர்கள தவிர தமிழகம் முழுவதும் நான் ஏன் இந்தியா முழுவதும் சுற்றித் திரிகின்ற மக்களை சந்திக்கின்ற எனக்கு இது பாதுகாப்பு சரியா இருக்குமா என்பதை நீ அரசுதான் முடிவு எடுக்க வேண்டும் பாதுகாப்பு எனக்கு துரிதப்படுத்த வேண்டும் என்பதை நான் இந்த மீடியா வயதாக உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன் இதுபோன்று எல்லா தலைவர்களுக்கும் சகோதர திருமாவளவன் டாக்டர் டாக்டர் கிருஷ்ணசாமி இது போன்ற தலைவர்கள் எல்லாம் அதிக பேருக்கு இருக்கும் பொழுது இவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் தலைவர்களை கொலை செய்துவிட்டால் பெயர் வாங்கி விடலாம் என்ற எண்ணமும் நான் தவிர எதிரி என்ற எண்ணத்திலே இல்லை இதுதான் உண்மை இந்த நிலைதான் தமிழகத்தில் அதிகமாக இருக்கின்றது பெயர் வாங்க வேண்டும் இவரை செய்துவிட்டோம் என்று பெயர் வாங்க வேண்டும் என்று ஒரு குறுகிய கண்ணத்தோ கண்ணட்டோர்த்தோடு ஒரு சிலர் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களை கண்காணித்து தலைவர்களுக்கும் இந்த தமிழ்நாடு அரசு பாதுகாப்பு நல்கிட வேண்டும் என்பதை நான் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் வேற எதுவும் தான் கேட்கலாம் ப்ரீவியஸ் த்ரெட்டிங் இருக்குது ஏற்கனவே நான் ஃபைல் பண்ணி ஏற்கனவே டிஜிபி ஆஃபீஸுக்கு முன்னாலே அனுப்பிச்சிட்டு அனுப்பிச்சிட்டு தான் இருக்கும் அவங்களுக்கும் தெரியும் உளவுத்துறை பார்த்துட்டு இருக்காங்க ஐஎஸ் பார்த்துட்டு இருக்காங்க இருக்குது எனக்கு ஏற்கனவே கொடுத்தது வந்து கடந்த ஆண்டு இந்த இவங்க எடுத்துட்டாங்க அண்ணா திமுக ஆட்சி வந்தோன்னே ஏன் எடுத்தாங்கன்னு அவங்க அவங்க தான் சொல்லணும் உளவுத்துறை தான் சொல்லணும் எனக்கு தெரியல எதன் காரணம் என்ன எனக்கு சொல்லவில்லை அவர்களாகவே கொடுத்து எடுத்து விட்டார்கள் அண்ணாதுராடம் ஆ ஆட்சியில் இருக்கும் பொழுது முழுமையாக எனக்கு பாதுகாப்பு கொடுத்திருந்தார்கள் பாரா கொடுத்திருந்தார்கள் எல்லாம் கொடுத்திருந்தார்கள் திமுக ஆட்சி வந்தவனே பிஎஸ்ஓ மட்டும் கொடுத்து விட்டு மற்றவர்களெல்லாம் அப்புறப்படுத்தி விட்டார்கள் என்ன காரணம் என்பது மாண்பு முதலமைச்சர் அவர்களும் டிஜிபி அவர்களும் தான் சொல்ல வேண்டும் காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கொலை செய்கிறவனை வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு யாருமே யாருமே சாட்சிகள் சொல்வதில்லை சாட்சிகள் சொல்லாமலே அவர்களே காவல்துறையை அதை மூடி மறைத்து விடுகிறார்கள் உண்மையான குற்றவாளிகள் பிடித்திருந்தால் அந்த நிலை மாறும் அந்த மாறக்கூடிய நிலை ஏற்படும் அதனால இந்த உடனே கேஸை போடுறீங்க உடனே குண்டாசு போடுறீங்க அவனை ஒரு வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணுறீங்க மறுபடியும் அதே தொழில் தான் பார்க்குறான் அவனை கண்காணித்து அவன் சரியான பாதையில் செல்கின்றானா என்பதை கண்காணிக்க வேண்டிய வேலை அரசனுடைய வேலை அந்த அரசு சரியாக அவனை கண்காணிப்பது கிடையாது சி சீட்டு போட்டு வச்சுக்கிங்கன்னா அவனை என்ன பண்ணுறான் என்ன செய்கிறான்னு சொல்லி அங்கே போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பண்ணணும்ல இப்போ நாங்கள் தலைவர்களாக இருக்கின்ற எங்கள் தலைவர் இருந்த பா பாரா பாரா போடுறாங்க நோட்டு வச்சு எழுதுவாங்க எங்கே வச்சு சென்னையில் இருக்கிற நோட்டை வந்து வெளியில் வச்சு எழுதிட்டு போகிறாங்க கையெழுத்து போட்டு போகிறாங்க கண்காணிக்க வேண்டியது எங்களுக்கு என்ன நடக்குது என்ன யாதுங்கிறது வீட்டில் வந்து கண்காணித்து அங்கே பாலாபுக்கரை கையெழுத்து கொண்டோம் அதிகாரிகள் யாருமே பண்ணுறதுல வெளியில் ரோட்டில் வச்சு கேட்டுக்கு வெளியில் வச்சு ஒரு ரோட்டில் கையெழுத்து போட்டு போகிறாங்க இதெல்லாம் கண்ணால் பார்க்குறோம் எத்தனையோ முறை நம்ம முறையிட்டும் கூட அது அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கேன் அதனால் பாதுகாப்பு என்பது கூலிப்படைகள் அதிகமாக தமிழகத்தில் இருப்ப என்று சொன்னால் வேலை வெட்டி இல்லாத ஒன்று அடுத்தால கஞ்சா அதிகமாக புழங்குகிறதான் காரணம் இப்போ தூத்துக்குடி திருநெல்வேலி மதுரை திண்டுக்கல் கோயமுத்தூர் இந்த ச பகுதியில்லாம் அதிகமான கஞ்சா கஞ்சாக்கள் நடமாடிக்கொண்டிருக்கிறது அது எப்படி வருது எப்படி போகுது என்பது எங்களுக்கு சொல்ல முடியலை அது அதுக்கு அரசு தான் கண்டுபிடிக்கணும் அந்த காவல்துறை தான் கண்டுபிடிக்கணும் இதற்கு அதிகமாக அவர்களை ஊக்குவிப்பது ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் என்பது தெளிவாக சொல்றேன் இதுதான் உண்மையான விஷயம் ஒருத்தர் ஒருத்தர் கஞ்சா வைக்கிறான்னா போலீஸ் தெரியா வைக்க முடியாது அதில் இருக்கின்ற உலகத்தில் இருக்கின்ற எஸ்ஐஇ போலீஸ்காரங்க இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு தெரியலை இதை கண்காணித்து துரிய நடவடிக்கை எடுத்தால் அந்த கூலிக்கு கொலை பண்ணுறது நிற்கும்னு நம்புகிறேன் இவர் கூட இல்லையே சகோதரர் சீமான் கூட இல்லையே யாருமே இல்லை

ஆம்சங்க கொலை செய்யும் பொழுது போலீஸுக்கு சொல்லிட்டு தான் போயிருப்பாங்க செஞ்சுட்டு நாங்கள் வந்து சண்டர் ஆயிருந்து சொல்லிருப்பாங்க சண்டர் ஆயிருக்காங்க இல்லைன்னு சொல்லாது அவன் தான் உண்மையான குற்றவாளியானு போலீஸ்ன்னு கன்ஃபார்ம் ஆச்சு செயின் மாதிரி போய்கிட்டே இருக்குது இன்னும் திமுக காரங்க ரெண்டு பேரை போட்டிருக்காங்க பிஜேபி காரங்க ஒருத்தர் போட்டிருக்காங்க எல்லாம் போய்கிட்டே இருக்குது அதாவது முழுமையாக அது முழுமையடைய முடியவில்லை இந்த மாதிரி இருக்கும்போது தலைவர்களை எதற்காக குறிப்படை கொலை செய்யுதுன்னு சொல்ல யாராலும் சொல்லுவாங்க தான் பாதுகாப்பு கேட்குறோம் வேற ஒன்றும் இல்லை பயத்தில் கிடையாது பாதுகாப்பு என்பது அவங்களுடைய பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய நிலை அவர்கிட்ட இருக்குது மக்களுடைய ரெப்ரெஸ்டேக்கும் அவங்க கொடுத்தாகணும் அது அரசுடைய கடமை அந்த கடமையை சேர்த்து சொல்றோம் நாங்க பயத்துல எல்லாம் அவங்கள கேட்கல உங்க பணிய நீங்க கரெக்டா செய்யுங்க அதுக்கு கொடுங்கன்னு கேட்குறோம் நான் வந்து வன்யா கண்டிக்கிறேங்க தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்